ஆரம்பிங்க.
சொல்லுங்க. அல்லிபுரம் சுந்தரேசனாகிய நான் எனது பெண் அருந்ததியை.
அல்லிபுரம் சுந்தரேசனாகிய நான் எனது பெண் அருந்ததியை.
ஆத்தூர் அருணாசலமாகிய நான் எனது மகன் சுப்பிரமணியத்திற்கு நிச்சயம் செய்து கொள்ளுகிறேன்.
அருந்ததி நல்ல பேர்ப்பா.
Thank you.
Sundaresan மாமனார் பேரா? அல்லிபுரம், very good. அப்போ பாக்குறத்துல மாத்தலாமா? ஒரு நிமிஷம்.
என்ன கணபதி, என்னாச்சு?
எனக்காக ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஊர்ல சுந்தரேசன் உங்களை தவிர வேற யாராவது இருக்காங்களா?
இல்லையே.
உங்க பொண்ணு பேர் தான் அருந்ததி.
ஆமா.
இந்த நிச்சயதார்த்தத்தை அப்படியே நிறுத்துங்க.
ஐயா,
என்ன கணபதி, என்ன சொல்ற?
ஏன் அப்படி சொல்றீங்க?
உங்க பொண்ணுக்கு ஏற்கனவே ஏப்ரல் 1ஆம் தேதி கல்யாணம் ஆயிடுச்சு.
சார் சார் சார், நீங்க யாருன்னு எனக்கே தெரியாது. ஏன் சார் இப்படி கண்டபடி உளறீங்க?
ஆதாரம் இல்லாம ஒரு விஷயத்த சொல்றதுக்கு நான் ஒண்ணும் படிக்காதவன் இல்லையா.
என்ன சார், என்ன சார் அப்படிப்பட்ட ஆதாரத்தை வச்சிருக்கீங்க?
ஏற்கனவே நடந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை.
கைத்தரகர் நான், எனக்கு தெரியாம யாரு இந்த பத்திரிகை அடிச்சது?
அட பாவிங்களா, சத்தியமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன் சார், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கல.
அந்த பையனே பர்சனலா என்கிட்ட வந்து பத்திரிகை கொடுத்தாயா. கடவுளா பார்த்து அவனை என்கிட்ட அனுப்பினார். அந்த கல்யாணத்துல என்ன சங்கடமோ தெரியல, உன் பையன் தலையில கட்ட பாக்குறாங்க.
சார் சார் நான் சொல்றது
இன்னும் என்ன எதை விட ஆதாரம் வேணும்? யாரை ஏமாத்த பாக்குறேன்? இவன் ஒண்ணு வெளியாள் இல்லையா, பையனோட தாய் மாமன். முன்ன பின்ன தெரியாத ஓ மேல அவனுக்கு என்ன விரோதம்?
இவ்வளவு ஏன், ஏப்ரல் 1ஆம் தேதி நீங்க இந்த ஊர்ல தான் இருந்தீங்கன்னு உங்களால நிரூபிக்க முடியுமா?
கல்யாண விஷயமா மெட்ராஸ் போனாங்க. நானும் துருவி துருவி கேட்டேன் என்ன விஷயம்னு. முதல்ல பொண்ண கண்ணனோட அனுப்புனாரு, தந்தி வந்துச்சு, உடனே இவரு போயிட்டாரு. இந்த அஞ்சல, இந்த வெத்தலை, நீ வேற குட்டிய குழப்பாத. இந்த அஞ்சலைய வெத்தலையில ஏமாத்தலாம், ஆனா பாக்கு வெத்தலையில ஏமாத்த முடியாது. ஆமா.
ஐயோ அஞ்சல, நான் உங்ககிட்ட சொல்லாதது தப்புதான்.
ஏப்ரல் 1ஆம் தேதி கல்யாண பொண்ணு நீங்களும் இந்த ஊர்ல இல்ல, மெட்ராஸ்ல தான் இருந்தீங்க. தந்தி வந்து நீங்க போனதா அந்த அம்மா சொல்லுது. அது என்ன தந்தி?
எப்படியோ அந்த பத்திரிகை உனக்கு எதிரி ஆயிடுச்சு. போலீஸ் கேஸ்ல மாட்டிக்கிட்டதை வேற இப்ப நீ சொன்னா இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானமும் போயிடும். அதனால அத சொல்லாத.
பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ண குடும்பங்க.
அது தெரியாம எங்கேயோ பொண்ணை கொடுத்துட்டு இப்ப ஊருக்கு கிடைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி நாங்க தான் கிடைச்சிருக்கோமா?
யாரு கண்டா 1ஆம் தேதி உன் பொண்ணுக்கு நடந்தது முதல் கல்யாணமோ இல்ல அதுவே ரெண்டாவது கல்யாணமோ?
சம்பந்தி
உன் பொண்ணுக்கு அருந்ததின்னு பேர் வச்சுட்டு அத பாஞ்சாலியா மாத்துனா அதை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஏமாறி இல்லையா?
கண்ணா, அன்னைக்கு பாஞ்சாலிய துகில் இருச்சப்ப ஓடி வந்தீங்க. இன்னைக்கு என் பொண்ணு எல்லாரும் கேவலமா பேசிட்டு இருக்காங்களே, பாத்துட்டு இருக்கே கண்ணா.
ஏற்கனவே கல்யாணமான ஒரு பெண்ணை ஏமாத்தி எங்க தலையில கட்ட பாக்குறியே, நீ ஒரு மனுஷன் ஐயா?
ஐயா போயிடாதீங்க ஐயா.
வழியா
ஐயா போயிடாதீங்க ஐயா, நான் சொல்றத கேளுங்க ஐயா. ஐயா மாப்பிள்ள மாப்பிள்ள மாப்பிள்ள, போகாதீங்க சார், போகாதீங்க சார், சார் போகாதீங்க சார். சார் ஊரே கை கொட்டி சிரிக்கிறாங்கம்மா.
ஊரே கை கொட்டி சிரிக்கலாம்ப்பா, ஆனா இதே ஊரை கை தட்டி சிரிக்க வைக்கிறேன். கவலைப்படாதீங்கப்பா.
எல்லாம் சரியாதான் இருக்கு.
Very good. அப்ப பேசின தொகையை நீங்களே கொடுத்துருங்க. அப்போ நாங்க புறப்படுறோம்.
நீங்க ஆசையா கட்டின வீட்டை வித்துட்டப்பா.
இந்த சத்திரத்துக்கு மேனேஜர் நீங்க தானே?
ஆமா, நான் தான். என்ன விஷயம்?
இந்த பத்திரிகை சம்பந்தமா விசாரிக்கணும்.
என்னப்பா தெரியணும்?
இந்த கல்யாணம் நடந்ததா சார்?
இது விஷயமா நான் வாயை திறந்து பதில் சொல்றதில்லை. ஒரு நிமிஷம். இன்று ஏப்ரல் முட்டாள் தினம். யாரோ நம்மை ஏமாற்றி விட்டார். அதனால இங்கு கல்யாணம் இல்லை. This is Krishnan reporting to you from Prema Kalyana Mandapam. Bad morning, ladies and gentlemen. Today is April 1st. Someone has fooled us. There is no marriage here. आज अप्रैल फूल दिन है। एक आदमी हमको धोखा दिया, इसलिए इधर शादी नहीं।
அப்படின்னா இந்த கல்யாணம் நடக்கலையா?
ஏமா, ஒரு பாஷையிலையா சொன்னேன், எல்லா பாஷையிலையும் சொன்னேனே. ஆமா, உங்களுக்கு இந்த இன்விடேஷனை யார் கொடுத்தது?
விதி.
விதியா? என்னம்மா சொல்ற?
நடக்காத ஒரு கல்யாணத்துக்காக யாரோ அடிச்ச இந்த பத்திரிகையால இவ கல்யாணம் நடக்கல சார்.
முருகா. ஆமா, இப்ப எங்க தங்கி இருக்கீங்க?
வாடகைக்கு ஒரு வீடு வேணும் சார்.
சரி, கவலைப்படாதீங்க, என்னோட வாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வீடு ஏற்பாடு பண்ணி தரேன்.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
என்ன பிடிச்சிருக்கு தெரியுமா? உனக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
வாடகை 300 ரூபா கொடுத்தா போதும். ஆனா ஒரு கண்டிஷன், வீட்டுக்காரர் உங்க கூட தான் தங்குவார், அவருக்கு நீங்க தான் சாப்பாடு போடணும். அதுக்கு அவர் 300 ரூபா கொடுத்துருவார்.
என்ன சொல்றீங்க
இது என் வீடு அம்மா.
உங்க ஃபேமிலிக்கு தொந்தரவா இருக்காதுங்களா?
என் ஃபேமிலியில என்ன தவிர 2 பேர் தான். தொந்தரவா இருக்குமான்னு நீங்க தான் சொல்லணும். என்ன முழிக்கிறீங்க? அது வேற யாரும் இல்ல, நீங்க 2 பேர் தான்.
சார்?
நீங்க உங்களை அனாதைன்னு சொன்னீங்க. இது நாள் வரைக்கும் என்ன நான் அனாதைன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ நாம எல்லாரும் ஒரே குடும்பம். என்ன குடும்பம்? அனாதை குடும்பம்.
எங்களால உங்களுக்கு ரொம்ப சிரமம் சார்.
போன ஏப்ரல் 1ஆம் தேதி ஏன் சத்திரத்துல என் நிலையில நீ இருந்திருந்தா நீ தம்பா செய்வ.
அப்படின்னா நீங்க எனக்காக இன்னொரு உதவியும் செய்யணும்.
சொல்லுமா, எதுவா இருந்தாலும் செய்யறேன்.
யாரால என் கல்யாணம் நின்னுதோ அவராலேயே என் கல்யாணம் நடக்கணும்.
சபாஷ் அருந்ததி.
நான் அருந்ததி இல்ல, நான் இனிமே அனுராதா. எங்க அப்பா பேரு சுந்தரேசன் இல்ல, நடேசன். நீங்க இனிமே எங்க அப்பாவோட சகோதரர், புரியுதா சார்?
அவனுக்கு பெரியப்பாவா இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்னு சொன்னேன். என்ன ஏமாத்திட்டான்.
இப்ப பொண்ணுக்கு பெரியப்பாவா இருந்து நடத்துவீங்க சார்.
முடியாதுமா.
சார்
சித்தப்பாவா இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்.
நான் சொன்னது போல ரவுடிங்க மாதிரி ஆக்ட் பண்ணி எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
பரவாயில்ல, வரேன் சார்.
வரேன் சார். Okay, see you.
ரொம்ப thanks. நல்ல சமயத்துல வந்து எங்களை காப்பாத்துனீங்க.
It's all right. தெருவு தெரு இப்படிதான் பொறிக்கு பசங்க பெருகிட்டானுங்க. நல்லவங்க இப்பெல்லாம் தெருவுல நடமாடவும் முடியல. உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா நானே உங்களை வீட்டுல டிராப் பண்ணிட்டு போறேன்.
உங்களுக்கே சார் வீண் சிரமம்.
இதுல என்ன சிரமம்? I'll be happy. Please come.
இவர்தான் உங்க அண்ணன் நடேசனா?
தம்பி தம்பி தம்பி.
ஆமா, அந்த சந்தேகம் தீர்ந்து போச்சே.
அது நாங்க ரெண்டு பேரும் ரெட்ட குழந்தைங்க. அவன் தான் முதல்ல பிறந்தான், நான் ரெண்டாவது. ஆனா கருவில உருவானதுல நான் தான் முதல்ல. அதனால அண்ணன், அவன் தம்பி. இது என் தங்கச்சி பையன் கண்ணன்னு பேரு.
நான் சாரோட ஃபேமிலி ஃப்ரெண்டு சொக்கலிங்கம்.
<laughs> ஆமா, பொண்ணுங்க
இவர்தாம்மா மாப்பிள்ளையோட அப்பா மிஸ்டர் தணிகாச்சலம்.
நமஸ்காரம். என் பேர் அனுராதா. பியூசி வரைக்கும் படிச்சிருக்கேன். எனக்கு நல்லா சமைக்க தெரியும், பழக தெரியும், ஆடவும் தெரியும், பாடவும் தெரியும். உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். என்ன சாப்பிடுறீங்க? Cool drinks, coffee?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
எனக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கடா.
அப்ப கல்யாணத்தை இம்மிடியா வச்சிடலாம்.
எனக்கு அவரை பிடிச்சிருக்காரு கேட்கவே இல்லையே.
ஓ சாரி, கேட்க மறந்துட்டேன். உனக்கு பிடிச்சிருக்காமா?
மறக்க முடியாத அளவுக்கு பிடிச்சிருக்கு.
Thank you.
The pleasure is mine.
சரி, அப்போ இந்த கல்யாணத்தை எப்போ எப்படி?
மிஸ்டர் கிருஷ்ணன், இந்த கல்யாண செலவு முழுக்க என்னுடையது.
அது எப்படி? பெண் வீட்டுக்காரங்க தானே.
ஓ நோ நோ, இந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் எனக்கு பிடிக்காது. அப்படி நீங்க பிடிவாதமா இருந்தா அனுராதாவை நான் ஏன் பொண்ணா ஏத்துக்கிறேன். பாபு உங்க பையனா நினைச்சுக்கோங்க.
சரி, உங்க இஷ்டம். ஆனா சத்திரத்தை மட்டும் நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன் சத்திரம் தான்.
உங்க சத்திரமா?
ரொம்ப சீப்பா இருக்குமே.
அப்படி சொல்லக்கூடாது. கல்யாண செலவு உங்களுதுன்னு. இந்த ஒரு சந்தோஷத்தையாவது எங்களுக்கு விட்டு தரணும்.
அப்ப சரி,
ஓகே, வாங்க புறப்படும்.
See you.
See you. I will see you.